బడుగు బలహీన వర్గాల ఆశాజ్యోతి ఈ దేశ Narendra Modi గారికి స్వాగతం సుస్వాగతం తెలియజేస్తూ రాజ్యసభ సభ్యులు, ఓబీసీ మోర్చా జాతీయ అధ్యక్షులు.
சமூகத்தின் விளிம்பு நிலை மனிதர்கள் வாழ்க்கையில் வளம் பெற வேண்டும், நலம் பெற வேண்டும் என்பதில் மிகுந்த அக்கறை கொண்டவர் பிரதமர் மோடி. அவர்களுக்காக பல திட்டங்களை அறிவித்துள்ளார். தலித் தொழில் முனைவோரின் தொழில் முதலீட்டுக்காக பல கோடி ரூபாய் ஒதுக்கி பலரை சுயதொழில் தொடங்க ஊக்குவித்துள்ளார். அந்த வகையில் தெலுங்கானா மாநிலத்தில் MRPS எனப்படும் மதிகா ரிசர்வேஷன் போராட்ட சமிதி எனும் அமைப்பு இயங்கி வருகிறது. இந்த அமைப்பு மதிகாஸ் எனப்படும் தெலுங்கு தலித் சமூகத்தினரின் உரிமைக்காக குரல் கொடுக்கும் அமைப்பாகும். இதன் தலைவர் மந்தா கிருஷ்ண மதிகா என்பவராவார். இந்த அமைப்பு சில மாதங்களுக்கு முன்பு பெரிய பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தது. சிறப்பு விருந்தினராக பிரதமர் மோடி அழைக்கப்பட்டிருந்தார். அழைப்பை ஏற்று பிரதமர் மோடியும் அக்கூட்டத்தில் கலந்து கொண்டார். MRPS தலைவர் மந்தா கிருஷ்ணாவுக்கு அருகில் அமர்ந்தபடி பிரதமர் மோடி பேசிக் கொண்டிருந்தார். அப்போது எதிர்பார்த்ததை விட பொதுக்கூட்டம் சிறப்பாக அமைந்ததாலும் தனது அழைப்பை ஏற்று பிரதமர் மோடி மறுக்காமல் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டதாலும் உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் இருந்தார் மந்தா கிருஷ்ணா. அப்போது பிரதமர் மோடி அவரிடம் ஏதோ பேச்சு கொடுக்க கண்ணீரை அடக்க முடியாமல் திடீரென உடைந்து அழுதார் மந்தா கிருஷ்ணா. பிரதமர் மோடி, நான் இருக்கேன், கவலைப்படாதீங்க, இனி எல்லாம் நன்மையே என குலுங்கி அழுத மந்தா கிருஷ்ணாவை தட்டி கொடுத்து தேற்றினார். மதிகா சமூகம் வரலாற்று ரீதியாக தோல் தொழிலாளர்கள் மற்றும் கையால் துப்புரவு செய்பவர்கள் ஆவர். தெலுங்கு பேசும் கணிசமான மக்கள் தொகை கொண்ட தலித் சமூகமான மதிகாஸ் மீது MRPS செல்வாக்கு செலுத்துகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.